ஓம் சக்தி நாகசக்தி. இன்று ஆடி அமாவாசை முன்னிட்டு நமது நாகசக்தி முருகன் அன்னதான ஆலயத்தில் அறுசுவை அன்னதானம் இரவிலிருந்து தயாராகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது காலை 4:30 மணி ஆயிடுச்சு. எல்லாம் ரெடியாக இருக்கான்னு பார்ப்போம். பாப்பா என்ன பண்ண, ரெடி ஆகலையா? என்னப்பா 6 மணிக்கெல்லாம் அம்மா சாப்பாடு தர சொன்னாங்க.
6 மணிக்கு 6:30க்கெல்லாம் ரெடி ஆயிருச்சாங்க.
ரெடி ஆயிருமா? என்ன நைட்டு இருந்து நீங்களும் உருண்டுக்கிட்டே இருக்கீங்க. என் சகோதரி வேறு தஞ்சாவூர்லேருந்து வந்து உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி ஒரு முக்கியமான புள்ளிகள்லாம் இறக்கியிருக்கோம், இன்னும் வேலையை முடிக்காமல் இருக்கீங்களே. என் சகோதரி வந்ததுனால பொழுதனைக்கு டீயாக கிடச்சிருச்சு. டீ கொடுக்க வந்த ஒரு சொர்க்க தங்கம் ஆயிடுச்சு. மணிமேலே எங்கள் 3 பேரையும் பொண்ணா நீ பார்த்துக்கறணும், 4 பேரையும். என்ன
இதை விட என்ன வேலை, என்ன மணி வேலை?
ரெடி ஆயிரும் சீக்கிரமாக. எல்லோரும் வாங்க. இன்னைக்கு ஆடி அமாவாசை. இறை அருளை பெற்று முருகனோட பேரருளையும் பெற்று அறுசுவை அன்னதானத்தையும் நம்ம நாகபுரத்துலேயும் நம்ம நாகசக்தி முருகன் ஆலயத்துலேயும் 2 இடத்துல இன்றைக்கி அன்னதானம் வெகு சிறப்பாக நடைபெறுது. சாப்பிட்லாம்.